அது கோர்ட்டு வர போச்சுன்னா என்ன செய்யறது?
விடாமல் பார்த்துக்கிடணும் கருப்பசாமி.
காலில் வந்துட்டு வாங்க.
அதுக்கு தானே வந்திருக்காங்க.
ஏய், ரொம்ப தொந்தரவு பண்ண வந்திருக்கியா நீ? எத்தனை தரமுல வருவாடி? அப்போ இங்கேயும் இருக்க வேண்டியதானே? எவ்வளோ ஊருக்கு போன நீ? இந்தாம்மா, வைகாசியில் நல்ல வரன் வரும், கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். இன்னொரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன குழப்பத்தை தீர்த்து செம்மையாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
அவன் எங்ககிட்ட பேசணும் முதல்ல.
அவனை முதல்ல பேச வைக்கிறேன், தைரியமாக இருங்க.
ஆமாம்.
அவன் பேசி என்கிட்ட சந்தோஷமாக வந்து நீங்கள் சொல்லுவீங்க. கேட்டோம். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. நீங்கள் என்ன குட்டிக்காரனை போட்டாலும் நான் வரமாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன். எனக்கு ஒரு குழந்தைய பெற்ற பிறகு நீங்கள் என்ன செய்ய முடியும்? என்ன காலில் வந்துட்டு வாப்பா. மன அலைகள் மாறுதுப்பா, வெற்றியாக்கி தரேன். காப்பாற்றி தரேன். சேலம், சேலம் கணவன் மனைவி காலில் வந்துட்டு வரலாம். சிலுக்க சிலுக்க வரலாம், வரலாம். பக்கத்தில் வாமா. இந்தா இந்த கையை பிடி, என்னைய நினச்சிக்கா. ஆய், மோதிரம் குத்துது பேமாவில். ஆ சரி. ஆ ரைட் சைடில் உள்ள கிட்னி ஏங்கலைன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம்.
என்ன கால் வந்துட்டு வா. பண்ண வேண்டாம். அறுவை சிகிச்சை இல்லாமலே குணமாகக்கூடிய நல்ல நிலைமை இருக்குது. கிரியாட்டின் பவர் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதை குறைச்சாச்சுனாலே ஏங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். மருத்துவம் பண்ணி தரேன், நல்லா இருக்கு. ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு. இந்தாப்பா, ஆனந்தமாக இருங்க. நல்லா மகளே, போயிட்டு திருப்பூர் கடன்பட்டு கலங்கிய மகனே வாடா வாடா, ஏ வாடா வாடா, வாப்பா வா.
என் அருகே நீ இருந்தால் இயற்கை எல்லாம் சுழலுவதேன், உன் அருகே நான் இருந்தால். இன்னொரு தடவை கால் வந்துட்டான். உள்ளமெல்லாம் வாடுவதேன், கண்ணிமைக்கும் வேளையிலே கண்ணிரண்டும் எண்ணுவதேன், மின்சாரம் பாய்வதை போல். உன் பிள்ளைய நல்லா படிக்க வச்சுட்டு இருந்தால் போதுமா? கடனை தீர்த்து தரேன், தொழிலை ஓங்காரமாக ஓட்டி தரேன். இந்த அப்படி இந்த படித்த பாட்டுக்கு ஒரு காலம் பதில் கேட்பேன், வெற்றி அடைஞ்சு பார்ப்போம். கடன்பட்டு தொழில் முடக்கம் இருக்குன்னு கேட்டு வந்தவன் வாப்பா. ஓ, அடுத்து மனநிலைகளை பற்றி கேட்க வந்தது யாரு? மனநிலைகளை பற்றி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. என்னடா வேணும் தம்பி?
என் பையன் நல்லா படிக்கணும் சாமி.
அவனை நான் படிக்க வச்சு ஜெயிக்க வச்சுருவேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன்.
சரி சாமி. சரி சாமி.
இந்தா வெற்றி உண்டு.
புள்ள ஆடிட்டா புள்ள நல்லா படிக்கணும், ஆடிட்டு.
படித்தாச்சு, இந்த வருஷம் பாஸ் ஆகிட்டான்.
சரி சாமி.
போய்ட்டு வா. கர்மசாமிக்கு அப்படியா? உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யார்? உடல்நிலை பற்றி கேட்க வந்தது திருப்பூர். உடல்நிலைகளை பற்றி கேட்க வந்தது யாருக்குண்ணே? என்ன செய்து?
உடம்பு சரியில்லை, கிரியேட்டின் ஜாஸ்தியாக
எஸ், கால் வந்துடலாம். குங்குமணி திருநாட்டு வரலாம். கொஞ்சம் பாரு, கண்ணை முடிக்கா. ஒரு கண்ணு எமை வந்து படக்கு படக்குன்னு அடிக்குதா?
அடிக்கிறது.
கால் வந்துட்டு வா. நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல. ஃபைவ் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குடா கிரியாட்டின், சரியா? இந்தா அந்த ரிப்போர்ட்டை குறைச்சி ஏங்க வச்சுருந்தேன். நல்லா இருப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னக்கா பிள்ளைய கட்டி கொடுத்துட்டியாக்கா?
இல்லைங்க சாமி.
ஆ,
ஒன்று கொஞ்சம் கல்யாணம் ஆகணும்.
கால் வந்துட்டு வா. பே பே பே. என் பொண்ணு கல்யாணம் பண்ணான்னு நிற்கிறா.
கல்யாணம் ஆனவங்களோட போயிட்டாங்க சாமி. சொல் பேச்சு கேட்க மாட்டேன், பிடிவாதமாக இருக்கு சாமி.
அவன் வாழ்க்கையை திருப்பி உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கணும்.
ஆமாங்க சாமி, பிள்ளை எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருங்க சாமி.
ஒப்படைச்சிடணும்.
ஆமாங்க, மன வேதனைங்க சாமி.
பௌர்ணமிக்கு முத நாள் என்னையை வந்து பாரு, அவள் போட்டா கொண்டு வா, திருத்தி காட்ட.
சரி சாமி.
இப்படி வெற்றி உண்டு. போ,
கணவருக்கு உடல்நிலை கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சாமி.
ஒன்றும் இல்லை, காப்பாற்றிடலாம், ஆயுளுக்கு கண்டம் இல்லை. போ.
ஆ சரிங்க சாமி, நல்லதுங்க சாமி.
எஸ், நல்லா. கருப்பசாமிக்கு காரைக்குடி, காரைக்குடி ஊரைக்குடி. மாப்பிள்ளை போயிட்டு வா மாப்பிள்ளை. காரைக்குடி யாரும் இடையில நிற்கக்கூடாது, அவரவர் இடத்துல போய் நின்னுங்க. காரைக்குடியா வா, கால் வந்துட்டு வா, வாப்பா வா வா. காரைக்குடியானே என்னடா வேணும் தம்பி உனக்கு?
அப்பா அப்பா இறந்துட்டாங்க. அஞ்சு மாதம் ஆகுது.
இந்தா உனக்கு எல்லா துணைகளையும் நான் கொடுத்து தொழிலையும் உருவாக்கி உன்னை வாழ வச்சு தாரேன்.
நான் தான் இருக்கேன்.
கவலைப்படாத, ஆவணி வர பொறுமையாக இருந்து ஜெயிச்சுக்கோ. அப்போ அதே காரைக்குடி எல்லை நீதிமன்றம் தொடர்புடையது யார்? வாங்க. என்ன வழக்கறிஞரா நீங்கள்?
வேலைக்கு வேலைக்கு பையனுக்கு வேலைக்கு கேட்டு
நீ அதுக்கும் நீதிமன்றத்துக்கும் தொடர்பு?
பரீட்சை எழுதி பாஸ் ஆகிருக்கேன்.
சந்தோஷம், வரலாம். இந்த வருஷத்தில் அந்த பணிக்கு வரிய நிறைவுகள் கிடைக்கும்,
கண்டிப்பாக. சரிங்க
கவலைப்பட வேண்டாம். நிறைய பணங்கள் வெளியிலிருந்து வரணும், வர வச்சு தாரேன்.
சரிங்க
உடல்நிலைகள் சம்பந்தமாக மனக்குறை இருக்குது, தீர்த்துருவோம்.
சரி.
வேறு என்ன வேணும்?
அண்ணன் பையனுக்கு ஒரு பொண்ணு இப்போ குழந்தை.
எனக்கு தெரியலை, அது அது தெரியலை.
அண்ணன் பையன். சரி.
ஒரு இடம் சம்பந்தமான வெற்றி கிடைக்கும், ஜெயிச்சு வா போ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு தேவகோட்டை, தேவகோட்டை காரைக்குடிக்கும் ஆமாம், தேவகோட்டைக்கும் ஆமாவா?
இல்லை, தேவக்கோட்டை தான். ஒரு நேரம் தேவக்கோட்டையும் காரைக்குடியும் கொடுக்கும். அதான்
புரியல.
தேவோட்டைக்கு பக்கத்தில் இருக்கு.
இன்னைக்கு தேவகோட்டையில் இருந்து வந்தது யார்?
நாங்கள் தான் நாங்கள்
தேவகோட்டை, தேவகோட்டை இடம் உனக்கு? ஆ, தேவகோட்டையில் எந்த இடம்? ஆ, கால் வந்துட்டு வா. நீங்கள் தேவகோட்டையில் எந்த இடம்?
சடையங்காடு.
இடையங்கால். அங்கேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது.
சடையங்காடு ஏழு கிலோமீட்ரு. சடையங்காடுலேருந்து தேவக்கோட்டை ஏழு கிலோமீட்டர்.
வெட்டுடையார் காளியம்மன் கோயிலுக்கு போகிற வழியா?
எட்டுடைய காடு. ஆ, அது இந்த சைடில் இருக்கு.
ஆ, கால் வந்துட்டு வா.
சுவாமியே. உடல்நிலை மனநிலைகள் சம்பந்தமான வருத்தங்கள் இருக்கும். இது பிறவி பயனா அல்லது மந்திரதந்திரத்தால் வந்த விளைவுகளா? யார் செய்த பாவம் என்று எனக்கு தெரியணும். என் பிள்ளைகளை திருத்தி தரணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இவனை தெளிவாக்கி நல்லா வாழ வச்சு தரேன். இவனுக்கு பௌர்ணமியில் தெளிவு பண்ணி காப்பாற்றி தரேன். இந்த மகளே நல்லாரு, கடன்கள் இல்லாமல் காப்பாற்றி வாழ வச்சு தரேன். நல்லா சக்தி போயிட்டான். கருப்பசாமிக்கு. அப்படியா? மதுரை மேலூர். மேலூரா? பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்கியா? வா, கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி கேட்டுருவோம். பொறு பொறு, என்ன வேணுமா? பக்கத்தில் வந்து சொல்லி, எட்டி அங்கே இருக்காத, வாங்க. என்ன வேணும்?
பொருள் போயிடுச்சு, வீட்டுக்குள்ளே இருந்தது நகை போயிடுச்சு.
அந்த நகை வந்து உனக்கு கிடைக்காது, அதில் ஆபத்து இருக்குது. அதுக்கு நிகராக செல்வத்தை தாரேன். பிள்ளையை பற்றி கேட்டு வந்திருக்கணும். ஓமா, நீ என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
உள்ள அழுத்த எடுத்துக்குவ.
போயிட்டு வாமா. டைங். புரியுதா? கோவா, கோவா, தகப்பனும் மகனும் கோவா. அடுத்த உத்தரவு டெல்லி. அடுத்த உத்தரவு டெல்லி. கோவா வாப்பா, தகப்பனும் மகனும். நல்ல கேசினேட் வச்சிருக்கீங்களா கையில்? நல்ல பருப்பாது. காலில் வந்துட்டு வாங்க. கேசினேட்லேயே லட்டெல்லாம் வச்சுருக்கீங்களாப்பா?
ஆமாம், அப்படி மறைச்சா காற்று எப்படி போகும்?
ஆ போகாதுலா, அவருக்கு தானே வர வச்சுருக்கு. என்ன சொல்லுங்கள்,
ஈரோட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்களா, அறநிலைத்துறையிலேருந்து ஒருத்தவங்க பார்க்க வந்தாங்க. ஈரோடு அறநிலைத்துறை மீனாட்சி சுந்தரம் அவர் உங்களுக்கு வெள்ளி மாலை சால்வை எல்லாம் கொண்டு வந்தார்.
இங்கே வர சொல்லுங்கள்.
வர சொன்னாங்க.
பக்கத்தில் வாடா தம்பி.
ஆ ஓகே ஓகே.
இவனை மீண்டும் பட்டதாரி ஆக்கி சிறந்த ஒரு பணியில் இருத்தி வாழ வச்சு தந்தால் போதுமில்ல, செமையாக்கி தரேன்.
ஆ ஆ
ஏற்கனவே பணி செய்த கல்லூரியில் ஒரு டைரக்டர் மாற போகிறாரு. ஆனால் உன்னை அழைப்பதற்கு ஒரு மீட்டிங் போட்டு பேசிட்டாங்க. மீண்டும் உன்னை கூப்பிட வைக்கிறேன். அந்த வேலை உனக்கு தொடரும்.
ஆ.
இந்தா வெற்றி உண்டு, நலமே நடக்கும். வாப்பா, சேட்டை பண்ண மாட்டாங்கடா, நல்லா இருந்துக்காடா, சந்தோஷமா போயிட்டான்.
இல்லை.
நமக்காரம் நமக்காரம். வாழ்க மக்களே வாழ்க. என்னென்ன வேணும் உங்களுக்கு?
பையனுக்கு பொண்ணு வேணும் சாமி. பணம்
இந்தி பொண்ணு ஒருத்தி வந்தாளே, அவள் என்னாச்சு?
ஹிந்தி பொண்ணு வேண்டான்ட்டு தமிழ்நாடு
வேண்டாம்ட்டீங்களா? இப்போ நம்ம செந்தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் பொண்ணு இருக்கு, முடிச்சிருவோமா? காலில் வந்துட்டு வாங்க.
முடிச்சிடலாம் சாமி.
பட்டுக்கோட்டை உனக்கு பொண்ணு வேணுமா? நீங்கள் இருக்காங்க.
சாமி பணம் வந்து அப்படியே சாமி, பணம் வரணும் சாமி.
ஆடி மாதத்துக்கு உள்பட பெண் கிடச்சிரும். இழந்து போன பணம் ஒம்பது மாதத்தில் வீடு வந்து சேரும்.
சரி, ஆமாம்.
இந்தாங்கப்பா, நல்லா இருங்க, ஐஸ்வர்யமாக இருங்க. கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை யாருப்பா வரலாம், காலில் வந்துட்டு வரலாம். சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா. ஆ ம் தம்பிங்க வா, பக்கத்தில் வா. நல்ல பையன். என்ன படிக்கிற? அப்படியா? ம் கால் வந்துட்டு வா. என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை சார்.
கடனை தீர்க்கணும். இவனை பற்றி கொஞ்சம் கூட கேள்வி இல்லையா?
பையன் நல்லா படிக்கணும்.
வேற
வெளிநாட்டுக்கு பணம் கட்டணும்.
கால் வந்துட்டு வா. மூன்று கேள்விகள் இருக்கு.
கருப்பசாமிக்கு ஒரு கேள்வி. பணம் இழந்ததுக்கு காரணமும் கிடைக்கணும். நான் கடன்பட்டதுக்கு என்ன காரணம்? செய்வினை வினை கோளாறுகளா அல்லது என் தொழில் முடங்கியதுக்கு என்ன காரணங்கிற உண்மையும் தெரியணும். ஒன்று, வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தேவதை வந்துக்கிட்டு இருந்துச்சே, இப்போ வரலையே, அதுக்கு என்ன காரணம்? வெளிநாடு சம்மந்தமாக ஏற்பாடு செஞ்சு தோற்று போய் உட்காந்துட்டேனே, அதுக்கு என்ன காரணம்? இப்படிப்பட்ட மூன்று விதமான கேள்வி உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். செய்வினை வைவினை கோளாறுகள் ஒரு பக்கம் காரணம்தான், தொழில் முடங்கியதுக்கு அதுவே காரணம். உங்கள் கடன்களை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். ஒரு வாய்ப்பு வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்பையும் தாரேன்.
சரி.
கடனை தீர்த்துருவோம், ஜெயிச்சிருவோம்.
சாமி ரிப்போர்ட் வந்து லேசாக புள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா எந்த இதுவும் இல்லை.
அதெல்லாம் இல்லை, போய் அடுத்து ஜெயிச்சிருவோம், போ மறைச்சிருவோம்.
ம்.
அதான் வர வைக்க வேண்டியிருக்கு சொல்லிட்டேனே. இந்தாள தம்பி நல்லா படிச்சு வா, போயிட்டு வா. இந்தா கண்ண முடி கூட ஆ ஜெயிச்சுக்கோ. கருப்பசாமிக்கு திருநெல்வேலி, திருநெல்வேலி, திருநெல்வேலி மேலப்பாளையம் யார் இருக்கா? மேலப்பாளையம் வானே, கால் வந்துட்டு வா, வரலாம். உனக்கு ஒரு வாரிசு வேணும்னு உன் பிள்ளைக்கு கேட்ட, அதை ஜெயிச்சு தந்துட்டேன். இப்போ கடனை தீர்க்கணும், தொழில் நல்லாகணும். கால் வந்துட்டு வரலாம். திருநெல்வேலி டவுன் யாருப்பா? வரலாம். இந்தா வேறு என்னடா வேணும்?
மகன் இன்ஜினியரிங் போகிறான்.
பாஸ் ஆக்கிடுவான், வெற்றி ஆக்கி தரேன். இந்தா வெற்றி அடைஞ்சுவான், நல்லா இருக்கும்.
கர்சன் போட்டோ
போட்டா வேணும், கடையில் வாங்கிட வேண்டியதானே. டவுன் தொண்டர் சன்னதியா? சாலியர் தெருவா?
சாமி சரி.
சுவாமி சன்னதி. நெல்லையப்பா கால் வந்துட்டு வர.
திருநெல்வேலி தாளையூத்து பகுதி யாரு? ஆ வாமா உட்கார். என்னம்மா பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
எனக்கு இடம்
அது நீதிமன்றத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிட்டு இருந்தால் என்ன செய்வேன்?
போலீஸ்கார
இந்தா அந்த இடம் கிடைக்க ஒரு வருஷம் ஆகும்.
இடம் இல்லை, நகையும் பணம்.
சேர்ந்து தந்துருந்தேன், வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு தாளையூத்து பகுதி யாரு? வாங்க. ஏ ஆய் ஆ ஆ சொல்மனசாமி இருக்கார். எங்கே இருக்கார்?
ராமானி கரையில்.
கரையிருப்பில் இருக்காருன்னு கால் வந்துட்டு வாங்க. வாங்க. விஎம் சத்திரம் யார்? விஎம் சத்திரம், கிருஷ்ணாபுரம், முன்னீர்பள்ளம். ஆ என்னடா வேணும் உங்களுக்கு?
அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஒரு மவ வாழாம இருக்கா.
குழந்தை பாக்கியம் தாரேன். எசக்கியமான பேர் விடணுமா? என்ன விடணும்? இந்தா பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். வெற்றி ஆகிக்காங்க. ஆறு மாதம் கழித்து வாழ்க்கை அமையும். போயிட்டு வா. முன்னீர்பள்ளம் கால் வந்துட்டு வரலாம். ஆ ஓகே, அவ்வளோதானே. என்னப்பா வேணும்?
ஒரு இடம் வந்து நாலு வருஷம் ஆச்சு. அளக்கம் அளவு கொடுத்த முயல மாதிரி திருத்தம்.
ஒருத்தன் தாக்கல் மனு கொடுத்து வச்சுருக்கான், அதுலேருந்து மாற்றி வெற்றியாக்கி தரேன்.
ஆமாம், வீடும் கட்ட முடியல.
பொறுமையாறு தொண்ணூறு நாள் ஆகும், வெற்றியாக்கி தரேன்.
தொண்ணூறு
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அம்பாசமுத்திரம் இல்லை. அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரமா? வா. எந்த இடம்?
காக்கநல்லூர்.
ஆ காக்கையநல்லூர். உள்ளுக்குள்ளே போகணும். ஆம்பூரை தாண்டி இடது பக்கத்தில் உள்ளே போகணும். அதானே? கால் வந்துட்டு வரலாம். குழந்தை இருக்கா உங்களுக்கு?
ஆ, பையன் இருக்கான்.
வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
வேற
என்னடா வேணும்?
வியாபாரம் நல்லா இருக்கணும், உடல் நலம் மனநலம் ஆரோக்கியமாக இருக்கணும்.
உடல்நிலையில் பங்கம் வராது.
ஆ
வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்னம்மா வேணும்?
கணவர் ஆறு உடல்நிலை சரியாகணும்.
ஆ
ஆரோக்கியம்.
சரியாயிரும், தைரியமாக இருங்க. மூணு முறை என்னைய பார்க்குவா, நீ வெற்றி ஆயிடுவேன்.
ஆ.
ஆமாம், அப்படியா? கோயில்பட்டி, கோவில்பட்டி கடந்த பின்னே அமைதி எங்கு பெறுவான். இன்னொரு காலம் பேச வைப்போம், வாழ வைப்போம். பொறுமையாக இருந்து செயல்பட்டு வா, ஜெயிச்சு வருவேன். நல்லா இருக்கும். கருப்பசா, உன் தொழிலை போய் பார்த்தேன்.
சரி சார்.
மன வருத்தமும் வேதனைக்குரியதாக கடன் பட்டு இருக்கிய ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் கவலை இருக்குது.
ஆமாம்.
அதை குணமாக்கணும், நலப்படுத்தணும். வேற என்னப்பா வேணும்?
யாருன்னு தெரியல போன
இந்தா ஜெயிச்சு தாரேன். அடுத்து வரும்பொழுது பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து பாரு, வீடு சம்பந்தமான குழப்பத்தையும் தீர்க்கிறேன்.
வீடு சரி
காளியம்மா இருக்காளாம் உன் எல்லையில், கும்பிட்டுக்கணும் அவளை. கருப்பசாமிக்கு தேனி எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளைக்கு? ரெண்டு குடும்பம். ஏய் டீ தாங்கப்பா, வெண்ணி தாங்க. வாடா. என்னடா தம்பி?
சார் சாமி.
ஆ
கஷ்டம் கடனா இருக்குது.
கண்ணை முடிக்காங்க எல்லாரும். மூடு. உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி இருப்பேன், என் தங்கை காளியும் இருப்பா. பதிமூன்று வருஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் பட்ட துயரம் இன்னைய வரை நீங்கள. இப்போ மூணு வருஷமா இந்த துயரத்தில் உயிரோட ஏன் இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு என்னை முன்னாடுதீங்க.
ஆமாம்மா.
கால் வந்துட்டு வா. இருபது ரூபாய்க்கு திருநீர் கொடுங்கப்பா இவனுக்கு. அங்கே போடா. உன் கடனை தீர்த்து தரதுக்கு உத்தரவாயிடுது. இந்தா பரிசு கிடைக்கும், கடன் தீரும். நல்லா இருங்க.
என் பிள்ளை படி.
படிக்க வச்சு இவன் அரசு உத்தியோகத்துக்கு போவான். சந்தோஷமா இரு. போயிட்டு வாங்க. எல்லாரும் அவரவர் இடத்துல உட்காருங்க, கூப்பிடுறேன்.